Hello viewers, Siragadikka Aasai today episode. இந்த இடத்துல மனோஜை வந்து பயங்கரமாக சண்டை போடும்போது மனோஜ் இதுக்கெல்லாம் காரணம் ரோகிணின்னு போட்டு கொடுத்துருவாங்க. விஜய் சும்மா இருப்பாங்களா? விஜய் இருந்துட்டு, ரோகிணி நான் உன்னை எந்த அளவுக்கு நம்பினான, நீ இந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அம்மா இல்லை அது வந்துன்றாங்க. என்னடா வந்து போயிடுச்சு, இப்படியெல்லாம் வந்து உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு என்கிட்டே உண்மைகளை மறைக்க வேண்டிய நிலமை வந்துருச்சு உனக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் ரோகிணி கிட்ட போயிட்டு எதுக்காக இப்படி பண்ண ஆண்டி, இங்கே பாருங்க மனோஜ் பார்க்கில் ரொம்ப கஷ்டப்பட்டா, நீங்கள் மனோஜுக்காக என்ன பண்ணீங்க அப்படி இப்படின்னு பேசவும் ரோகிணி கன்னத்தில் விஜய பல்ல ஆறுன்னு விடுறாங்க. ரோகிணி போய் கீழே விழுந்துருவாங்க. உடனே ஆண்டின்றாங்க, பின்ன உன்னை அடிக்காத கொஞ்சிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சியான்றாங்க. நீ பண்ணுறது எல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, என் புள்ளைய பற்றி இப்படி பேசிட்டு இருக்க, இப்போ உங்கள் புள்ள தப்பு பண்ணலையா, அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான்றாங்க. ஆண்டி நான் சொல்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு தப்பாகவே படுது போலன்றாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை ஆண்டி, மனோஜ் பார்க்கில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், அதுல இருந்து எல்லாரும் மனோஜ் வந்து அது இதுன்னு குறை பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் இப்படி பண்ணேன், நான் தப்பாக ஒன்றும் அதை யூஸ் பண்ணலை, நீங்கள் ஏன் இப்படி என்னை புரிஞ்சுக்கிறீங்கன்றாங்க. ஒரு நீங்கள் பார், நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியாத நினச்சிட்டு இருக்கியா, நீ எப்படிப்பட்டவன் எல்லாமே எனக்கு தெரியுன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத இந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்க, போயும் போயும் நான் போய் உன்னை நம்பினேன் பாரு, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பேன்றாங்க. என்ன இப்படி பேசுறீங்க, பின்ன வேற எப்படி பேச முடியும்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பேசுகிற ஒவ்வொரு விஷயங்களுமே கேட்க கேட்க அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணி இருந்துட்டு விஜயா வந்து பயங்கரமாக ரோகிணி திட்டிடுறாங்க. இனி என்கிட்ட இது மாதிரி தேவையில்லாத பேசிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேற, போனா போட்டுன்னு பொறுமையா இருக்க, இந்த அளவுக்கு கேவலமானவளா இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல எவ்வளோதான் ரோஹிணி சொன்னாலுமே விஜயா கேட்காதுங்க பார், உன்னோட பேச்செல்லாம் நான் கேட்கறதா இல்லை சரியா, சும்மா இங்கே பேசிட்டு இருக்காது, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எல்லாம் உங்கள் பையனுக்காக தானே பண்ணேன், நீங்கள் மனோஜ் நல்லா இருக்கணும்னு என்ன பண்ணீங்க, ஒரு வேலை ஏற்படுத்தி கொடுத்தீங்களா, எதுவுமே இல்லை, உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் பார்க்குறீங்க, அதே மாதிரி தானே மனோஜோட சந்தோஷத்தை நான் பார்க்கணுன்ட்டு ஏதோ நான் தப்பு பண்ணுற மாதிரிலே பேசிட்டு இருக்கீங்க, என்ன அப்போ என் பிள்ளைக்கு நான் எந்த ஒரு நல்லதும் பண்ண வரலன்னு தானே சொல்ல வரேன், நான் அப்படி சொல்ல வரல, போதும் நிப்பாட்டு, நீ அதுதான் சொல்ல வரேன்னு தெரியும்ட்டு மாறி மாறி அதை பயங்கரமான சண்டை ஆக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கர சண்டை ஆகிட்டு, மனோஜ் நீ அந்த பக்கம் போ அப்படின்ட்டு அங்கே ஒரு ஸ்டூல் போட்டு உட்கார வச்சிருவாங்க. அப்புறம் ரோகிணி பயங்கரமாக திட்டிட்டு ரோகிணி உள்ளே போய் அழுதுட்டு இருக்காங்க. உடனே வந்து விஜயா தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத எழுந்து போங்கன்னுவாங்க. ஏங்க அவன் அங்கே தான் இருக்கணுன்றாங்க. எப்படி ஒரு வேலை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களாங்க அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா முத்து மீனா ஸ்ருதி ரூம்ல இருக்காங்க. பார்த்தீங்களாங்க ரோகிணி எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்காங்க, ஆனால் ரெண்டு பேருமே தானே தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த ஆன்ட்டி வந்து அவங்க பிள்ளைய திட்டாத ரோகிணி மட்டும் திட்டுறாங்க, இதெல்லாம் தப்பு தான், ரோகிணி விட்டா இங்கிறது போனால் கூட போயிடுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. மனோஜ் இதை கேட்டுட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரோகிணின்றாங்க, பேசாத மனோஜ்ன்றாங்க. அவ்வளோ பேசுகிறாங்க. உங்கள் அம்மா வந்து ஒரு வார்த்தை அம்மா ரோகிணி திட்டாதீங்கன்னு சொன்னியா, நீ எல்லாம் ஒரு புருஷனை இப்படி வந்து போட்டு கொடுக்கறச்சு, இப்படி ஒருத்தனை நான் என் லைஃப்பில் பார்த்ததில்ல ரோகிணி அது வந்துன்றாங்க. போதும், என்ன ரோகிணி ஒருடி அம்மா கிட்ட எந்த வேலையும் எனக்கு தெரியல, எந்த வேலைக்கும் நான் போகலன்ற மாதிரி பெஸ்ட்டு பிஸ்னஸ் நடத்தலையா, அது கூட நான் இருந்ததுனால தானே எல்லாம் மூவ் பண்ண முடிஞ்சது, இல்லை அந்த பிஸ்னஸ் கூட நீ வச்சிருக்க மாட்டேன்றாங்க. கல்யாணம் ஆகி வந்தப்ப வந்து ஒரு வேலைக்கு போனியா, வேலைக்கு போகிறேன் போகிறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் ஏமாத்திக்கிட்டு மட்டும்தானே இருந்தேன், உனக்கு உண்மையை சொன்னால் உனக்கு வலிக்குதா அப்படின்ட்டு சொல்லி சண்டை போட்டுட்டு கோவமாகிறது கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.